ஒரு பொடியன் எடுத்தான். 8 மணிக்கு எடுக்கிறான். ஒப்பனே செய்யும் தொழிலே தெய்வம் அப்பா. விநாயகா, நீதான் பண்ற நல்ல வரங்கள் வரணுமா? என்ற மனுஷியும் கொப்பி கிப்பி எல்லாம் அடுக்கி மேசையில தான் வச்சுட்டு போயிருக்கிறா. பரவாயில்ல பரவாயில்ல, யார் யார் வந்துச்சுனமோ தெரியல, பாப்போம். புரோக்கர் வேலைன்னா சும்மாவே தம்பி. என்று அப்போ கடவுளே, சூரியன் செவ்வாய் அங்கால அது கூடி போச்சு, இது கூடி போச்சு, எத்தனையோ சொல்லினோம். நானும் உலகத்தை பார்த்து பார்த்து களைச்சு போனேன். எல்லாரும் சும்மா சொல்லுவினோம், புரோக்கர் வேலையில வச்சு நல்லா உழைக்கிறான். நான் படுற பாடு எத்தனை பேர் என்ன திட்டினா போயினேன். ஆனா நான் நல்ல புரோக்கர், நல்ல புரோக்கர். நான் பெருசா கொமிஷனும் எடுக்கிறேன் இல்லை. சும்மா ஒரு பொம்பளைக்கு ஒரு 5 லட்சம், மாப்பிள்ளைக்கு ஒரு 5 லட்சம் வேண்டுவேன். எந்த தொழிலுக்கு அது தேவைதான். என்ன ஏற்றி பாப்போம், இந்த வெளிநாட்டுக்காரன் ஒருத்தன் எடுக்கிறான்டா காணையில பாப்போம். கொப்பியில் எந்த மனுஷன் என்ன எழுதிக்கிறாள்னு பார்ப்போம். என்னென்ன எழுதிக்க, என்னடா ஒரு காட்டெல்லாம் கிறுக்கி எழுதி வச்சுக்கிறாள். படிச்சவள் பார்த்தா இங்க வேற ஏதோ டாக்டர் வைத்தியத்துக்கு குளிசியலுக்கு மருந்து எழுதி கொடுத்த மாதிரி குறுக்கி எழுதி வச்சுக்கிறான். சரி, என்னடா ஒரு காட்டு ஒன்று கிடக்குது, இது என்னடா இது கூப்பன் காட்டை கொண்டு வந்து வச்சு கிடக்கு. ஒவ்வொன்றும் அவன் காட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க, கூப்பன் காட்டை கொண்டு வந்து வச்சுக்கிறான். சாதகத்தை காண இல்லை. என்ன குறுக்களவு யாருன்னு தெரியலையப்பா. அது கிடக்கட்டும், கொஞ்சம் தார பார்ப்போம். என்னடா இவன் கணவதியும் ஒரு பொம்பளையோட மாப்பிள்ளையோடு பார்க்க சொன்னது, அதுவும் ஒருக்கா பார்க்கத்தான் வேணும். Hello, yes speaking. நான் புரோக்கர் கந்தசாமி தான் பேசுறேன். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன என்ன வேணும்? பொம்பளை வேணுமா மாப்பிள்ளை வேணுமா? தம்பி, இந்த புரோக்கரை பற்றி தெரியாது. புரோக்கர் கந்தசாமி என்றால் இந்த நெல்லியடி கரவட்டியெல்லாம் சும்மா கேதி கலங்கி நிற்கும். தம்பி எவ்வளோ பேர் தம்பி என்னட்ட வாராங்க. என்ன தம்பி சொல்ற, நீ கல்யாணம் கட்டிட்டியே? அடடா, எந்த நாட்டுல நிக்கிற நீ? ஓ, லண்டனு. ஆட சுக்கி போன லண்டன்ல நிக்கிற. வேற போடுத்த நீ தம்பி. ஆட்டம் போனடா நீ, தெரிஞ்ச மாதிரி இருக்கு ஆட்டம் நீ. கணவன் இந்தியோ எங்கட கணவன் இந்த பொடி நான் தானே தம்பி உனக்கு கல்யாணம் கட்டி வச்சுனா. அப்படி சௌக்கியமா இருக்கிறீங்க. எத்தனை குழந்தை குட்டிய உனக்கு? ஒட்டு பேரோ. இந்த புரோக்கர் கந்தசாமி கட்டி கொடுத்ததுல நீ தாண்டா 8 புள்ள பெற்றிருக்கிற. நல்ல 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 மாமா. வேற என்ன ஏற பொறுத்த நீ? என்ன தம்பி சொல்ற?
என்னடா? பொம்பளை சரியில்லையா? டேய், என்னடா தம்பி இந்த கதை கதைக்கிற? காட்டு ஓட்டு புள்ளையும் பெற்று போட்டு இப்பவே உனக்கு பொம்பளை சரியில்லை. அடம் கொய்யால கதை வையடாப்பா போனேன். நான் கோப்பரோட கதைக்கிறேன் உனக்கு. புரோக்கர் கந்தசாமி என்ன கொக்கா வை வை அவற்ற கதையும் வைடா போனேன். அவற்ற கதையும் ஆளு பொம்பளை சரியில்லை. எட்டு புள்ளிய பெற்று போட்டு பொம்பளை சரியில்லைன்னு எனக்கு சொல்றேன். போன காணத்தான் போகணும். இது பாருங்க, இந்த மழை கிளியெல்லாம் நான் திரிஞ்சு எனக்கு தடிமனாக எத்தனை பேர் கொண்டு நான் பார்க்கறது. புரோக்கர் கந்தசாமி, புரோக்கர் கந்தசாமி, புரோக்கர் கந்தசாமின்னு என்னட்டு தான் எல்லாரும் பெரிய. நானும் நியாயமாக தானே பார்க்குறோம். நல்ல உலகத்து மாப்பிள்ளையில தான் பார்க்குறேன். ஒருத்தரும் குடிப்பழக்கங்கள் இல்லாத ஆக்களை தானே நான் பார்த்து செய்து வைக்கிறது. அதால தான் என்னட்ட எல்லாரும் தேடி வருகிறேன். ஓ புரியும். இன்றைக்கு கந்தன் வருவன். கந்தனுக்கு அந்த கடை அடியில வச்சு தான் அவியலை கூப்பிட்டு ஆக்களை பேச விடணும். இன்றைக்கு எனக்கு வேலையும் கிடக்குது. எதுக்கு கந்தன் வேலையை முடிச்சு போட்டு போவோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு மேம் புரோக்கர் மாப்பிள்ளை பொம்பளை வேணுமெண்டா சொல்லுங்கோ, நான் வடிவா எடுத்து உங்களுக்கு கட்டி வைக்கிறேன். மக்களை நீங்களும் விரும்பினா என்ன கேளுங்கோ. என்ன நன்றி, வணக்கம்.